அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கு. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களுடைய அமைப்பின் காரணமா எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாளை நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன, இப்படி இந்த நாள் முழுவதும் உங்களுக்கான பலன்களை இப்ப தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களை வழிபாடு செய்ய உகந்த நாள் இல்லையா? சனிக்கிழமை அப்படின்னாவே வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் எப்படி பெண் தெய்வங்களுக்கு உரிய நாளோ, அதே மாதிரி சனிக்கிழமைகள்ல ஆண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். குறிப்பா பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு, ஐயப்பன் சுவாமி வழிபாடு, விநாயகர் பெருமான் வழிபாடு, சனீஸ்வர பகவானுடைய வழிபாடுன்னு சொல்லிட்டு இந்த தெய்வங்கள்லாம் இந்த நாள்ல வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த நாளுடைய சிறப்பு வந்துட்டு பிரதோஷம் இருக்கிறதுனால சிவபெருமானையும் நந்தி தேவரையும் சேர்த்து வழிபாடு செய்ய இந்த நாள் இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். எல்லாம் ஓகேமா, இவ்வளவு தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். ஆனா சிம்ம ராசிக்காலுக்கு இந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதனால சிறப்பான நாளாக அமையும்னு கேட்டீங்கன்னா, பிரதோஷம் இருக்கிறதுனால சிவபெருமானையும் நந்தி தேவரும் சேர்ந்தாப்படி வழிபாடு செய்யணும். அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போகும்போது வில்வ மாலை எடுத்துக்கோங்க. இது வந்து சிவபெருமானுக்கு. அருகம்புல் மாலை இது வந்து நந்தி தேவருக்கு. அடுத்ததா உங்களுக்கு இப்ப வரைக்கும் வாழ்க்கையில ஒரு மாதிரி கசப்பான சம்பவங்களே அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா, சிவபெருமானுக்கு போகும்போது கரும்பு சாறு வாங்கிட்டு போயிட்டு அபிஷேகம் செய்ய சொல்லி கொடுங்க. இதன் காரணமா அந்த கரும்பு சாறு எப்படி இனிக்குதோ அது போலவே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கசப்பான எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கஷ்டமா இருக்கட்டும் நஷ்டமா இருக்கட்டும், அது மாறும். இனிமையான வாழ்க்கை அமையும். உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய விதத்துல ஒவ்வொரு செயல்பாடுகளும் மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? சோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சிம்ம ராசிக்காரங்க கேட்பீங்க, சரிம்மா நீ சொன்ன மாதிரி நான் வழிபாடு செஞ்சிடறேன், இதனால எனக்கு மாற்றம் வருமா, நான் வேற என்ன பண்ணும் அந்த கோயில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு ஒன்பது முறை பிரகாரத்தை வலம் வந்துட்டு, அதாவது நந்தி தேவருடைய கொம்பு இருக்கு இல்லைங்களா, அது வழியா நம்ம சிவபெருமானை தரிசனம் பண்ணும். மேடம் அதெல்லாம் தெரியல மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பார்வை உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, பட் அவருக்கு பின்னாடி இருந்த அந்த இரண்டு கொம்புகள் வழியா நீங்க சிவபெருமானுடைய ஆலயத்தை பார்க்கணும். அதுவே சிறப்பான விஷயம். இதையும் தாண்டி உங்களுடைய கோரிக்கைகள் உடனடியா நிறைவேறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா, நந்தி தேவருடைய காதுல உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு வாங்க. நிறைய பேர் நீங்க சொல்றதை பார்த்திருப்பீங்க. உண்மையான விஷயம், சிவபெருமான் கிட்ட நேரடியா பேசக்கூடியவர் இவர்தான். பார்வதி தேவியே வந்துட்டு இவருடைய அனுமதிக்கு அப்புறம் தான் வச்சுக்கோங்களேன்.
அதாவது இவருடைய அமைப்பு வந்து சிவபெருமானுக்கு இவருக்கு இருக்கக்கூடிய நட்பு வந்து வேற மாதிரி, அது ஒரு இணக்கமான விஷயம். சோ உங்களுடைய கோரிக்கைகளை உடனடியா நம்மளுடைய சிவபெருமான்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சக்தி இவர்கிட்ட தான் இருக்கு. சிவபெருமானே இவர் சொன்னா கேட்பார், பர்சனல் செக்ரட்டரி இல்லையா? சோ நந்தி தேவரை நம்ம வந்துட்டு கரெக்ட் பண்ணிடணும். ஏன்னம்மா நீ இந்த கலியுகத்துல போயிட்டு இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்துறிய அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற என்னங்க பண்றது? அதாவது நந்தி தேவர்கிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டா, நந்தி தேவர்கிட்ட நீங்க பணிவா நடந்துகிட்டா, நந்தி தேவருடைய அனுகிரகத்தினால சிவபெருமான்கிட்டயும் தன்னால அனுகிரகம் பெற்றுடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இது அர்த்தம். சரிங்களா? சோ இந்த நாள்ல சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்வதனால சிம்ம ராசிகளுக்கு இந்த நாள் முழுக்கவே உடைய எண்ணங்கள், உடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். குறிப்பா ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் ஏகபோக வாழ்க்கை அமையக்கூடிய சுகம் நிறைந்த நாள்னு சொல்லலாம். சரிம்மா, இப்ப நிறைய பேசிட்டோம். இந்த நாளுடைய வழிபாடு பார்த்தாச்சு. இந்த நாள் முழுக்க நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஒண்ணு இருக்கு இல்லையா? ஓம் நமக் சிவாய, சிவாய சிவாய, ஓம் நமக் சிவாய. புரியுதுங்களா? இந்த மந்திர சொல்ல மட்டும் சொல்லுங்க. இந்த நாள் முழுக்க ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்குள்ள உணர முடியும். பயம் பதட்டம் இல்லாம ஒரு அமைதியான சாந்தமான ஒரு சிம்ம ராசிக்காரர்களா இன்னைக்கு நீங்க வலம் வரலாம். சதா நேரமும் கோபதாபங்கள் உள்ளுக்குள்ள உங்களுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லையா? சிம்மம் அப்படின்னாவே நிறைய கஷ்டம், நிறைய துரோகம், நிறைய பொறுப்புகள், தாங்க முடியாத பாரத்தை தலையில வச்சிட்டு இருக்கீங்க. இதனாலவே நிறைய அணையாத நெருப்பு மாதிரி உள்ளுக்குள்ள குமுறல் இருந்துகிட்டே இருக்கு. இதை கட்டுக்குள்ள கொண்டு வரணும். இதற்கு நீங்க சிவபெருமானுடைய வழிபாடு இந்த நாள்ல மேற்கொள்ளணும். முடிஞ்சதுனாக்கா யோகா பண்ணுங்க. இப்ப சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போறீங்க இல்லையா, ஒரு பத்து நிமிஷமாவது அமைதியா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு சிவபெருமானை நோக்கி தியானம் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாயன்னு சொல்லும்போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கோப தாபங்கள் மறைந்து தீராத பிரச்சனைகளுக்கும் அமைதியான முறையில ஒரு தீர்வு கிடைக்கும். கோயிலை விட்டு வெளியே வரப்போ நீங்க ஒரு புது மனசுங்களா உணர்ந்து வருவீங்க. சோ நிறைய பேசியிருக்கோம். இந்த நாளுடைய சிறப்பை உணர்ந்து வழிபாடு மேற்கொள்ளுங்க. கட்டாயம் ஒரு வெளிச்சமான பாதை இன்னைக்கு உங்களுக்கு புலப்படும். சரிங்க, இந்த நாள் அப்படிங்கிறது நம்ம சிம்ம ராசிக்கான பலன்களை பார்த்தோம்னா உற்சாகமான நாளா அமைஞ்சிருக்கு. சிறப்புங்க. அடுத்தா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமா முடிஞ்சு வரும். அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பட்டு நிக்குது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. குடும்பத்தோட விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. அடுத்த உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறையுது. குறிப்பா அந்த நாள்ல நம்முடைய சிம்ம ராசிக்காரங்க பொறுமையை கடைபிடிக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் அவசரப்படுத்துது, யாராவது உங்களை வந்து அவசரப்படுத்துறாங்க, ஏதாவது ஒரு விஷயத்த உங்க மேல திணிக்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் அதை வந்து நீங்க செய்யவே கூடாது. பொறுமையா இருங்க. நீங்களே ஒரு செயல்பாடை செய்யறீங்க, இன்னைக்கு ஒரு தீராத ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும், முடிவு எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா பொறுமையா இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை அப்படியே தன்னால சரியாகிடும்.
அடுத்த சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு இந்த தொழில விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். சக வியாபாரிகளால் உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள் மறையும். இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, பொறுமை அவசியம். அதுவே அலுவலக பணிகள்ல இருக்கிறவங்க இந்த நாள்ல உங்களுடைய பணியிட சூழல்ல இருந்த ஒரு மாதிரி மந்தத்தன்மை நீங்கி சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. மேல் அதிகாரிங்க உங்களுக்கு இன்னைக்கு ஆதரவா இருப்பாங்க. சக ஊழியர்களால உங்களுக்கு இருந்த மனஸ்தாபங்கள் மறையுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு எதிர்ப்பின்றி ஏற்றம் காண்பீங்க. வியாபாரத்தை அதிகரிக்க திட்டங்களை தீட்டி வெற்றி அடைவீங்க. குறிப்பா நீங்க எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணவரவு பெறுவீங்க. இது வந்து ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், சொந்தமா தொழில் செய்யறவங்க இல்ல வேலை செய்யறவங்க, கூலி வேலை பாக்குறவங்க, எப்பேற்பட்ட தொழில ஈடுபடுத்தினாலும் சரி, பண வரவை பொறுத்த வரைக்கும் சின்னவங்களோ பெரியவங்களோ சிம்ம ராசி அன்பர்களுக்கு பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய, தனம் தானியம் அதிகமா கிடைக்கக்கூடிய நாள்னு இந்த நாளை குறிப்பிட்டு சொல்லலாம். அடுத்தது நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை உங்க நண்பர்கள் தக்க சமயத்துல வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி தொழிலையும் நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை பெறுவீங்க. புதிய முதலீடுகளை செய்து வியாபாரத்தை அதிகப்படுத்துவீங்க. அடுத்த உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்த சிக்கல்கள் மறையுது. தாயார் வகையில சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. தாயாருடன் உங்களுக்கு இருந்து வந்த வீண் வாக்குவாதங்கள் மறையும். அதே மாதிரி உங்க மனசுக்கு ரொம்ப பிடிச்சமானவங்களுடைய சந்திப்பு இந்த நாள்ல நிகழும். இதனால ரொம்பவே உற்சாகமா காணப்படுவீங்க. அடுத்த வெளியூர்கள்ல இருந்து இந்த நாள்ல உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். ரொம்ப போராடி பார்த்திருப்பீங்க, போடா இந்த பணம் திரும்பி வராது போல, இப்படி நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இப்படி வீணா போகுதே, விரயமா போகுதே, இப்படி கொடுக்காம ஏமாத்துறாங்களே அப்படிலாம் வந்து புலம்பி இருப்பீங்க. நீங்க அப்படி கைவிட்ட பணம் கூட இந்த நாள்ல தன்னால உங்க கைக்கு தேடி வரும். அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்த சூழ்ச்சிகளை இந்த நாள்ல முறியடிப்பீங்க. குறிப்பிட்டு சொன்னாக்கா உங்களுடைய தேவைகள் எல்லாமே இன்னைக்கு நாள்ல பூர்த்தியாகும். அதே மாதிரி ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். புதுசா மனை வாங்குவது தொடர்பான வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமா அமையும். அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் உண்டு. உறவுகள்லயே தாய்மாமன் வழி உறவுகளால உங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். அடுத்த வாழ்க்கை துணை வழியில உங்களுக்கு ஆதரவு பெருகும். அடுத்து கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். அடுத்த வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் உற்சாகத்தை தரக்கூடிய நாள்.
இந்த எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு ஈடேறி வரும். பண தேவைகள் பூர்த்தியாகும். பொன் பொருள் சேரும். உங்களுடைய சேமிப்பு உயரும். பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை உண்டு. கணவர் வீட்டு வகையில உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சிறப்பா இருக்கு. உங்களுடைய செயல்பாடுகளால தீராத பிரச்சனைகளுக்கும் இந்த நாள்ல தீர்வு கண்டுபிடிச்சிருவீங்க. அதே மாதிரி பணியிடங்கள்ல உங்க மேல இருந்த பழி பாவங்களை அடையாளப்படுத்திடுவீங்க. நீங்க தவறு செய்யல அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. மத்தவங்களுக்கு நிரூபிச்சு உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் உயர்த்திப்பீங்க. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய தொழில்ல நீங்க எதிர்பார்த்த லாபம் அமையும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். இதன் காரணமா வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுவீங்க. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் சிறப்பான நாள். படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். பெற்றோருடைய ஆதரவும் டீச்சர்ஸுடைய ஆதரவும் இந்த நாள்ல இருக்கிறதுனால படிப்புல வெற்றி அடைவீங்க. அதே மாதிரி திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் சார்ந்த முயற்சிகள் இன்னைக்கு கை கூடி வரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்திற்காக கோயிலுக்குள்ளன்னு அலைஞ்சு மருத்துவ சிகிச்சையில ஒரு நல்ல தகவலை நீங்க எதிர்பார்த்திருந்தா நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான நாளுன்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல அதிக லாபம் ஏற்படும். அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ஒரு நல்ல வாய்ப்பு இன்னைக்கு உங்களை தேடி வரும். உங்களுடைய பண தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் சொன்னாக்க இந்த நாள்ல உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தினாலான ஆடைகளை பயன்படுத்துங்க. அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு பொருட்களையாவது இந்த நிறத்துல கூட வச்சுக்கோங்க. இது வந்து அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய நாள்னு சொல்லலாம். குறிப்பா நேத்து வரைக்கும் இழுபறியாக இருந்த வேலை கூட இன்னைக்கு நிறைவேறும். வியாபாரம் விருத்தியாகும். வரவு அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்களை சுத்தமா அடைச்சிருவீங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம், குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகுது. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணமும் கைக்கு வருங்க. மேலும் உங்க வாழ்க்கை துணை வழியிலையும் மகிழ்ச்சி உண்டாகும். ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், பிரச்சனைகள் இல்லாத நாள்னு சொல்லலாம். உங்களுடைய பயணங்கள் எல்லாமே நல்ல அனுகூலமான பலனை கொடுக்கும். மேலும் இந்த நாள்ல நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வரும். உறவுக்காரங்களும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. இழுபறியாக இருந்த வேலையை கூட இன்னைக்கு சட்டுன்னு முடிச்சிருவீங்க.
ஆக மொத்தத்துல இந்த நாள் நூத்துக்கு நூறு சதவிகிதம் சிம்ம ராசிக்கு சுகம் நிறைந்த நாள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள். கடவுளுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள்ல வீட்லயும் தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. வீட்டுல கட்டாயம் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி வீட்டுல ஏத்தி வச்சிருக்கக்கூடிய தீபத்தை பார்த்து சிவபெருமான மனசார நினைச்சுக்கிட்டு ஓம் நமக் சிவாய அப்படின்ற மந்திர சொல்ல ஒன்பது முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை நீங்க பார்க்க போங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். சொல்லப்போனா சகல சௌபாகியங்களும் கிட்டும்னே சொல்லலாம். நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் சிம்ம ராசிக்கான பொது பலன்கள். இப்படி தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிலதரும் மாற்றத்தை கொடுக்குங்க. ஆனா மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க பலித்தமாகும். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமையணும்னு சொல்லி கடவுள்கிட்ட மனசார வேண்டுதலை வச்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.